நான் ஒரு ஒரு சூட்சுமத்தை சொல்லித்தரேன். தொண்ணூத்தெட்டு வாங்குறது இல்லை நோக்கம், முப்பத்தி ரெண்டு வாங்கினா முப்பத்தி நாலு வாங்கு, முப்பத்தி நாலு வாங்குறவ முப்பத்தாறு வாங்கு, முப்பத்தாறு வாங்கினவ முப்பத்தெட்டு வாங்கு, ஃபெயில் தான் பரவாயில்லங்கிற. ஏன்னா தொண்ணூத்தெட்டு வாங்குறது எப்போவாவது தொண்ணூத்தாறு வாங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் முப்பத்தி ரெண்டு வாங்கினவங்க முப்பத்தாறு வாங்கியிருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆஸ் அ டீச்சர் நான் சொல்கிறேன், தொண்ணூத்தெட்டு வாங்கிக்கிட்டு தொண்ணூத்தாறு வாங்குறான்னா அவ தோக்குறா, முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தாறு நீ ஜெயிக்கிற, ஜெயிச்சுட்டே போவோம். நம்மை நாமே அடுத்த கட்டத்திற்கு வளர்த்து கொண்டு செல் செல்லுவது இப்படி யாருமே சொல்லி தரது இல்லையே. வகுப்பறைகள் எங்க இப்படி இருக்குது? வகுப்பறைகள் இப்படியா இருக்குது? எல்லோரையும் நாம் வேறு விதத்தில் செலுத்துகிறோம். நான் சொல்லுகிறேன், வகுப்பறையில் வாசிப்பது எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியமோ வகுப்பறைகளுக்கு வெளியில் வாசிக்கின்ற பழக்கமும் நம்மிடத்தில் வர வேண்டும் என்பதனை சொல்லித் தருவதற்காகத்தான் புத்தக திருவிழாக்கள். எனக்கு தெரியல, மரங்களில் நான் ஏழை, இவர்கள் எனக்கு வைத்த பெயர் வாழைன்னு ஒருத்தர் எழுதியிருக்கார், மு மேத்தா. மு மேத்தா அவனுடைய அந்த அந்த பாட்டை படிச்சு பாருங்க. வாழ்க்கையில் ஒருவர் படுகின்ற கஷ்டம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக வாசிப்பு பழக்கத்தை, புத்தகத்தை தேடி தேடி வாசிப்பது. நான் பைபிள் வாசிக்கிறேன், நான் தேவாரம் வாசிக்கிறேன், நான் திருவாசகம் வாசிக்கிறேன், நான் வள்ளலாரை வாசிக்கிறேன், நான் பாரதி பாரதி தாசனை வாசிக்கிறேன். வாசிக்கின்ற பொழுதுதான் தெரிகிறது, ஏற்கனவே நாம் தெரிந்து கொண்ட விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமே கிடையாது, இன்னும் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ உண்டு. இன்னொரு ரகசியத்தை சொல்லுகிறேன். முப்பது வயதிலே வாசித்த ஒரு கவிதையின் பொருள் முப்பது வயதில் புரிந்ததை காட்டிலும் நாற்பத்தி ஐந்து வயதில் வித்தியாசமாக புரிகிறது. அதனால் ஒரு புத்தகத்தை ஒரு முறை வாசிப்பதல்ல, வாசித்துக் கொண்டே போவது. செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும், செய்யத்தக்க செய்யாமையாலும் கெடும் என்ற அந்த குறள் இருபது வயதில் புரிந்தது வேறு, நாற்பத்தி ஐந்து வயதில் புரிவது வேறு. வாசிப்பை பெருக்கிக் கொண்டே போங்க. இன்னைக்கு என்ன சிரமம் தெரியுமா? மொழி ஆசிரியையாக இருந்து நான் சொல்லுகிறேன், வாசிக்கும் பழக்கம் குறைந்து கொண்டு இருக்கிறது, புத்தகங்களின் விற்பனை கூடிக்கொண்டே இருக்கிறது. புத்தகம் வாங்குகிறோம், எத்தனை பேர் வாசித்து முடிக்கிறோம்? வாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, வாசிக்கக்கூடிய வாய்ப்பு பெறாதவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோகத்தை கொண்டவர்கள் என்று நான் கருதுகிறேன். சமீபத்தில் நான் கம்பராமாயணத்தை வாசித்துக் கொண்டிருந்தேன். ஒரு பாட்டுங்க, கம்பராமாயணம் தான், அது ஒரு கதை தான், கதையில எந்த மாற்றமும் இல்லை, எனக்கு கதையே முக்கியம் இல்லை.
அந்த கதையை சொல்ல வருகின்ற கவிஞன் வேறு எதையோ சேர்த்து சேர்த்து சொல்கிறான். ஒரு காட்சியை சொல்றேன். எனக்கு இங்க எத்தனை பேர் வந்து வாழ்க்கையில் துயரப்பட்டவர்கள் என்று எனக்கு தெரியாது. துயரப்பட்டதனாலேயே மற்றவர்களுடைய வாழ்க்கையை துயரம் தந்து கொண்டிருக்கிறவர்கள் எத்தனை பேர் என்ன தெரியாது. சில பேருக்கு ஒரு மனநோய் இருக்கிறது. தான் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ கஷ்டத்தையும் கொடுத்துட்டு தான் போறது. இப்படி ஒரு நோய் இருக்கு, மனநோய் இருக்கு. நான் தான் கஷ்டப்பட்டனே, என் பிள்ளையாவது நல்லா இருக்கட்டும், இப்படி தாய் மட்டும்தான் நினைக்கிறாள். அவளே மாமியார் ஆகும்போது நினைப்பதே இல்லை. உன் புருஷன் தான் உன்னை மதிக்கல, உன் புள்ள உன் மருமகளை மதிக்கிறான்ல விட. அப்படி மதிக்கிற யாருமே விடுறதே இல்லை. என்ன என்ன என் வீட்டுக்காரர் இவ்வளோ அடிமையாக வச்சிருப்பார், உன்னை மட்டும் அவன் இவ்வளோ ஃப்ரீயாக வச்சிருப்பானா? நான் விடுவேனா? அவர்களுக்கு ஒரு வார்த்தை சொல்ல, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய கேட்டகரி இருக்கு. கம்பனை வாசிக்கிறேன் நான். சேது பந்தல படலம் என்று ஒரு படலம் படிக்கிறேன். ராமன் குரங்கு கூட்டங்களை வைத்துக்கொண்டு பாலம் அமைக்கிற காட்சி. சாதாரண காட்சி தான், அது ஒரு மெட்டாபிசிக்ஸ் தான் வச்சுக்கோங்களேன், சூப்பர் நேச்சுரல் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் அது இருக்குங்கிறாங்க, சில பேர் இல்லைங்கிறாங்க. நீங்கள் நடந்ததா நடக்கலையான்லாம் விட்டுடுங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள். ஒரு வார்த்தை சொல்றான், ஒரு குழந்தை சொல்லுது, அப்பா இந்த டிரைவரோட என்னை அனுப்பாதீங்கப்பா, முடிஞ்சு போச்சு அவ்வளோதான். சொல் எனக்கு புரிந்து போகிறது. அப்படி புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். மலையை எடுத்து கடல்ல வீசுறாங்க, இதுதான் காட்சி. மலையை புடுங்கும் பொழுது மலை நிறைய பூக்களாலும் வாசனை திரவியங்களாலும் வைர வைடூரியங்களாலும் நிரம்பி இருக்கு. நிரம்பி இருக்கக்கூடிய அந்த மலையை புடுங்கி எடுத்து கடல்ல வீசுறாங்க, இதுதான் காட்சி. இப்படி வீசினார்கள். கடல் எப்படி இருந்தது, மலை எப்படி இருந்ததுன்னு பேசுறான் கவிஞன். இது காட்சிதான். புலால் நாற்றம் வீசக்கூடிய கடல், மீன்கள் நிறைந்து புலால் நாற்றம் வீசக்கூடிய கடலில் வாசனை திரவியங்களும் மலர்களும் நிறைந்த மலைகள் சென்று பிடுங்கி எறியப்பட்டன. இவ்வளவுதான் கவிதை. கடைசியா ஒரு வார்த்தை சொன்னான் பாருங்களேன் கவிஞன், அந்த கடலின் துர்நாற்றத்தை பிடுங்கி எறியப்பட்ட மலை தன்னிலிருந்து புறப்பட்டு சென்ற மலர்களாலும் வாசனை திரவியங்களாலும் தேனின் சொரிதலாலும் அந்த கடலை வாசனை திரவியமாக்கி வண்ணமயப்படுத்தியதுன்னு எழுதுறான்.
பிடுங்கி போடப்பட்ட மலைதான், வாழ்க்கை இழந்த மலைதான். மலை அங்க போய் வாழ போறது இல்லை. பிடுங்கி எரியப்பட்டாலும் நன்றாக வாழ்ந்தவர்கள் தன் சமூகத்தையும் குடும்ப நலத்தையும் காப்பது போல் அந்த மலை அந்த கடலின் நலனை காத்ததுன்னு எழுதுறாங்க அவன். கடைசியா சொல்ல வந்தது வேறு ஏதோ, சொல்லி போவது வேறு ஏதோ. வாழ்க்கை நமக்கு இப்படித்தான் பாடங்களை சொல்லித் தருகிறது. வாசிக்கக்கூடிய மனப்பான்மை நமக்கு இருக்க வேண்டுமே. நான் சொல்றேன்ல, ஜாதி நிறைய இருக்கு. இன்னைக்கு கூட அது பிரச்சனை பேசப்பட்டுட்டு இருக்கு. அவ்வ என்ன சொல்றா? எவ்வளவு ஜாதி இருக்குங்கிறா? அவ்வ எவ்வளவு ஜாதி இருக்குங்கிறா? என்ன ஜாதி? ஆண் ஜாதி, பெண் ஜாதி, அப்படித்தானே? நமக்கு என்ன சிக்கல் தெரியுமா? இப்ப ஓடி விளையாடு பாப்பா பாடுங்களேன். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை. அப்புறம் காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு, பின் வழக்கு. அப்புறம் இப்போ அப்படியே தேஞ்சிரும், கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை என்று சொன்னது ஒன்று ஆண் ஜாதி பெண் ஜாதி என்று எப்படி தெரியுமா சொல்லிட்டாங்க? அடுத்த வரி படிக்காதவங்க சொல்லிட்டாங்க. நல்வழியில வருது. சூப்பரா சொல்றா ஔவை. ஔவை என்றால் என்ன பொருள் என்றால் ஆதி பெண்ணு பொருள். பெண் சிந்தனை எப்படி இருக்கு பாருங்க. ரெண்டே ஜாதி தான்டா இந்த உலகத்துல. தமிழன் சொல்லுவது ரெண்டே ஜாதி தான். ஒன்னு கொடுக்கறவன், ஒன்னு வாங்கி சாப்பிட்றவன். இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர். ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை. ஆண் ஜாதி பெண் ஜாதி கிடையாது. அது பன்னெடும் காலமாக சொல்லப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றின் பின்னால் ஓடாமல் நின்று நிலைத்து தேடி தெளிகின்ற பொழுது இன்னும் இன்னுமான விஷயங்கள் கிடைக்கிறது இல்லையா? அதற்கு பெயர் ஞானம். பல நேரங்கள்ல எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான். எல்லாம் மேல இருக்கிறவன் எப்படி பார்த்துப்பான்? நீயும் தான் நீயும் தான் உழைக்கணும். எல்லாம் அவனே பார்த்துக்க முடியாது. பல நேரங்களில் நாம் சில விஷயங்களை கடத்தி விடுகிறோம். நான் இந்த ஒரு சொல்லை சொல்கிறேன். என்னை புத்தனாக்கிய அந்த வினாடியில் புத்தன் என்கின்ற சிந்தனையை எனக்குள் ஏற்படுத்திய ஒரு போதி மர தத்துவத்தை சொல்கிறேன்.
ரூமி என்கின்ற ஒருவன் வாழ்ந்தான். பனிரெண்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இஸ்தான்புலில் பிறந்தான். அவன் பேர் ஜலாலுத்தீன் ரூமி. மஸ்னவி என்கின்ற மிகப்பெரிய அறுபதாயிரம் ஆறாயிரம் கன்னிகள் கொண்ட ஒரு மிகப்பெரிய தத்துவ பேழையை கொடுத்து போயிருக்கிறான். தமிழிலே அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. முடிந்தால் வாங்கி படித்துக் கொள்ளுங்கள். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இறப்பதற்கு இருபத்தைந்து நாட்களுக்கு முன்னால் என்னை பனையூரில் இருக்கும் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து, உன் வீட்டிற்கு ஒருவரை அனுப்புவேன், அவரிடத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து அவர் வாங்குகின்ற அவர் கொடுக்கின்ற புத்தகத்தை வாங்கி வைத்துக்கொள், முடிந்தால் படித்து கடந்து விடு என்று ஆணையிட்டு போனார். ஜலாலுத்தீன் ரூமியினுடைய மஸ்னவி. நான் ஒரு ரொம்ப சூட்சுமமான ஒரு விஷயத்தை சொல்றேன். ரூமியினுடைய ஒரு தத்துவத்தை சொல்கிறேன். உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன்? தோற்கிறோம், அடுத்தவர்கள் தோற்கடிக்கிறார்கள், அவர்களால் தான் நான் தோற்றேன் என்று சொல்கிறோம். சொல்லுவதனால் சில சலுகைகள் நமக்கு கிடைக்கிறது. நிம்மதியான தூக்கம் கூட சில நேரங்களில் வந்துவிடும். ஆனால் அது உண்மையான தூக்கம் அல்ல. சிந்தனை எது தெரியுமா? நாம் தோற்பதற்கு நாம் தான் மறைமுகத்தில் ஏதோ காரணமாக இருக்கிறோம். இதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் என் மூத்தோன் சொன்னான், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் சந்தேகம் வராதது ஏன்? இப்படி கேட்கிறான் ரூமி. யக்ஷனுக்கும் தர்மனுக்கும் நடந்த வாக்குவாதத்தில் கேள்வி பதில்களில் நூற்றி இருபது கேள்விகளும் நூற்றி இருபது பதில்களும் உண்டு. புத்தகம் இருக்கான்னு தேடி பார்த்து படிச்சுட்டு கடந்துருங்க. எது பகை, எது பண்பு, யார் நண்பன், எது பயணம், எது மரணம், எது அற்பமானது, எது அதிசயம். சூப்பரா சொல்றான். எது அதிசயம் சொல்லும் போது தான் சூப்பரா இருந்தது அந்த பதில். டெய்லி சாவை பார்த்தாலும் தான் சாவவே மாட்டோம்னு நினைக்கிறானே இந்த மனுஷன் வந்து அதிகமான அதி அதிசயம்ன்றான் தர்ம. எது அற்பமானதுன்னா கவலை தான் அப்படிங்கிறான். கவலையை விட அற்பமானது உலகத்தில் எதுவும் இல்லை என்கிறான். நான் யோசிச்சு பார்க்கிறேன். நான் பல நேரங்கள்ல இந்த மாதிரி கூட்டங்களை கடந்து வரும்போது என்ன என் கையை பிடித்து கொண்டு பல பெண்கள் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? பல ஆண்களும் சொல்வார்கள், எங்க வீட்டில் உங்க பேச்சுன்னா ரொம்ப பிடிக்குங்க. நான் உங்களுக்கு என்ன பதில் தருவேன் தெரியுமா? என் பேச்சு உங்க வீட்டில் பிடிக்கும்னா அது உங்களுக்கு நல்லது. இப்படிதான் பதில் சொல்கிறேன். பெண்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? என் மனவலி அதை சொல்லிடுறேன், இங்கே யார்கிட்டையும் சொன்னதில்லை, இன்னைக்கு சொல்லிடுறேன். உங்கள் பேச்சு கேட்காம நான் தூங்குறதே இல்லைங்க. இருக்கிறீங்களா? இங்கேயே இருக்கிறீங்க தானே? உங்கள் பேச்சை பல நேரங்களில் மண்டையோ கொடாஞ்சதுங்க அண்ணா. எனக்கு தூங்கவா பேசுகிறேன், என் பேச்சை கேட்டு எப்படி உனக்கு தூக்கம் வருது? ரொம்ப மண்டை குழப்பம் எனக்கு. இந்த மண்டை குழப்பத்துல ஒரு நாள் என் தோழி ஒரு செய்தி அனுப்பி இருந்தாங்க. அடடடடா, இதான் நான் நடக்குது, இதான் நான் ரசாயனம், இதான் நான் ரசவாதம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன தெரியுமா அந்த தோழி சொல்லியிருந்தா? நீ ஆத்மார்த்தமாக பேசுகிறாய், உனக்கு தெரியுமா, உனக்கே தெரியாத ஒன்றை சொல்கிறேன், உன்னுடைய பேச்சுக்கள் எங்களை போன்ற பல பெண்களுக்கு தூக்க மாத்திரை. ஏன் தெரியுமா? இந்த உலகத்தினால் தோற்கடிக்கப்பட்டு காயப்படுத்தப்பட்டு இந்த உலகத்தை சந்திக்கவே முடியாது உன்னால் என்று மனம் நொந்து தூக்கம் கலைந்து இருக்கின்ற பொழுது, உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும், நாளை விடியும் பார், எழுந்திரு என்று நீ சொல்லுகின்ற பொழுது நான் மன அமைதி காண்கிறேன், ஆழமாக தூங்கி விடுகிறேன், அடுத்த விடியலுக்கு காத்திருக்கிறேன்னு சொன்ன. இப்போ புரிதல் வித்தியாசப்படுகின்ற பொழுது அது போதி மரமாகிறதா இல்லையா? ஏற்கனவே ஒரு விஷயம் நிகழ்கின்ற பொழுது, நிகழ்ந்துதலிலே நாம் இருக்கின்ற பொழுது, ஒன்றிலிருந்து இன்னொன்று மாறுபடுகின்ற பொழுது ஒரு வித்தியாசம் நிகழுது. நான் ரெண்டு விஷயத்தை சொல்றேன். சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன். இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல். இப்ப நான் சொல்ற மாதிரியான ஸ்மார்ட் இங்கில எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஏனென்றால் ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயங்களைத்தான் மண்டையில நிறைச்சி வச்சிருக்கோம். புதுசா புதுசா சிந்திக்கிறதே இல்லை, சிந்திக்கிறதுக்கு அவ்வளவு பயம், பாதுகாப்பு இன்மை. குஞ்சன் சக்சேனான்னு ஒரு படம் பார்த்தேன். நம்ம எல்லாருமே படம் பார்க்குறோம் பார்க்குறோம் தானே? நமக்கு ஒரு விஷயம் தெரில, என்ன தெரியுமா? எந்த படம் பார்க்கறதுன்னு நமக்கு தெரில, சத்தியமா தெரில. சில படம் பார்க்கவே படாது, அதெல்லாம் பார்த்துடுறோம், ரொம்ப முனைப்பா பார்த்துடுறோம். ஸ்ட்ரெஸ்ஸு நம்பவே முடியாதுங்க, ஆனா பார்த்துட்டு வருவோம் அந்த படங்களெல்லாம். எங்க ஐயா பெரியார்தாசன் சொல்வார், உண்மையா ஒருத்தன் குதிக்கிறான், அவன் பேர் டூப்பு. குதிக்கிற மாதிரி நடிக்கிறவங்கெல்லாம் இங்க ஹீரோ. குதிக்கிறவனுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம், குதிக்கிற மாதிரி நடிக்கிறவனுக்கு கோடி ரூபாய் சம்பளம். உருப்படுமா இந்த நாடு அப்படிம்பார் எங்க ஐயா பெரியார்தாசன். யோசிச்சு பார்க்கும் பொழுது படங்கள் தேர்ந்தெடுத்து பாருங்க. புத்தகங்களை போய் அப்படியே வாங்கிறாதீங்க, தேர்ந்தெடுத்து வாங்குங்க. என்னெல்லாம் ஃபர்ஸ்ட் டே கூப்பிடணும் நீங்க பேசுறதுக்கு, நல்லா புக்கு விற்கணும்னா.
நாளைக்கு முடிய போகுது. ஃபர்ஸ்ட் டே வாங்க, ஒரு ரவுண்ட் அடிங்க, வாங்காதீங்க. ப்ராஸ்பெக்டர்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. எவ்வளோ காசு இருக்குன்னு பாருங்க. கரெக்டாக பிளான் பண்ணி வாங்குங்க. நாலு பேர்கிட்ட விசாரிங்க, எந்த புக்கு இந்த இந்த வருஷம் நம்ம படிக்க வேண்டிய புக்கு என்ன புக்குன்னு விசாரிச்சு வாங்குங்க. அப்போதான் நம்ம படிச்சு முடிப்போம். குஞ்சன் சக்சேனான்னு ஒரு படம். வானத்துல முதல் முதலில் பறந்த இந்திய விமானப்படையை சார்ந்த ஒரு பெண், அவ பேர் குஞ்சன் சக்சேனா. ஸ்ரீதேவி மேடத்துடைய பொண்ணு நடிச்சிருக்காங்க, ஜான்வி. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அது ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்ம், ஹிந்தி ஃபில்ம். கீழே சப்டைட்டிலோட நீங்க பார்க்கலாம். ஒரு ரெண்டரை மணி நேரம் படம். ரொம்ப குண்டா இருக்கா அந்த பொண்ணு, ட்ரை பண்றா, நாம் பறக்கணும் அப்படின்றா, போறா வரா, அந்த ஸ்ட்ரகிள்லாம் நிறைய இருக்கு. கடைசியா ரிஜெக்ட் பண்ணப்படுறா, மறுபடியும் வெயிட்டை குறைக்கிறா, போறா, ஜாயின் பண்ணிட்டா. இப்ப கிளைமேக்ஸ் பாருங்க. இங்க யாராவது அப்படி ஸ்மார்ட்டா இருக்கிறீங்களா? இல்ல தகப்பன்மார்களே, தாய்மார்களே, உங்கள் குழந்தைக்கு இந்த ஸ்மார்ட்னஸை சொல்லி தரீங்களா? வெறி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு விஷயம் சொல்றேன். சாதிக்கணுங்கிற வெறி இருக்கணும், வரையறுக்கப்பட்ட இலக்கு இருக்கணும். எல்லாம் சாதிச்சிட முடியாது. வரையறுக்கப்பட்ட இலக்கு இருக்கணும், எல்லாத்தையும் மாற்றி சிந்திக்கின்ற அந்த மனப்பான்மை இருக்கணும், விளைவுகளுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ளணும், தன்னம்பிக்கை இருக்கணும். இந்த அஞ்சு மேட்டர் இருந்துச்சுன்னா இந்த ஸ்மார்ட்னஸ் வரும். இந்த அஞ்சு விஷயம் இருக்கா? நம்மை பார்த்து நம் பிள்ளைகள் வளர்கிறார்கள், நம் சொல் கேட்டு வளர்வதே இல்லை. நம்ம பார்க்குது, இப்படி பார்த்து தான் வளருது. அவ கடைசியா செலக்ட் ஆயிட்டாங்க. நாலு பேர் செலக்ட் ஆடுறாங்க. நாலு பேர்ல ரெண்டு பேருக்கு தான் வாய்ப்பு. நாலாவது மாடிக்கு பயிற்சி கூட்டு போறான். நாலாவது மாடியில வெளியில இவங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. ஒன்னொன்னா வெளியில வருது. அதுல ஸ்மார்ட்டான ஒரு பொண்ணு, இவ தான் ஜெயிப்பா, இவ தான் the first lady அப்படின்னு பேர் போடுற ஒரு பொண்ணு. அவ போறாங்க உள்ள. குஞ்சன் சக்சேனா உட்காந்துருக்கா. எல்லா டீச்சர்கிட்டையும் திட்டு வாங்குற பொண்ணு உட்காந்துருக்கா. முயற்சி செஞ்சு தோப்பா, முயற்சி செஞ்சு ஜெயிப்பா, தோப்பா, முயற்சி செஞ்சு ஜெயிப்பா, அந்த மாதிரியான பொண்ணு. இந்த ஃபர்ஸ்ட் ஜெயிச்சுட்டே வந்துடுறாங்கல்ல, லைஃப் கஷ்டம் அவங்களுக்கு. தோத்து ஜெயிச்சு தோத்து ஜெயிச்சு தோத்து ஜெயிச்சு வராங்களா, அவங்கள தோக்கடிக்கவே முடியாது. நீங்க ஒரு லெவல்ல வந்து நின்றுடுவாங்க. அதை எனக்கு சொல்லி கொடுக்குறான் அந்த பொண்ணு. மேல ஏறுறா, நாலாவது மாடி, நாலாவது மாடியில ஒரு ஜன்னல், ஒரு ஜன்னல் அப்படி திறந்து விடுறாங்க. திறந்து விட்ட உடனே ஃபர்ஸ்ட் பொண்ணை சொல்றாங்க கிளைம். அவர் அப்படி நிக்கிறார் அந்த மாஸ்டர். கிளைம் அப்படின்னு உடனே அவன் மேலே ஏறிட்டான். இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபோர்ஸில், ஏர்ஃபோர்ஸில், டிஃபென்ஸில் ஆர்டர் உடனே கேட்கணும்ல. ஜம்ப். நாலாவது மாடியில கீழே குதிச்சா கால் உடைஞ்சிரும், லைஃபே போயிடும். ஜம்ப்ன உடனே அப்படி பார்க்கறா.
டைம் பார்க்குறாரு. I quit. அவன் சொல்லிட்டா, போயா குதிச்சு காலை உடைச்சிக்கிறத விட நான் ஒழுங்காக என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன்னு குயிட் ஆயிட்டான். குஞ்சன் சக்சேனா ஏறுறாங்க, நிற்கிறான். கிளைம் அப்படின்னு நிற்கிறான். அந்த குழந்தை என்னமா நடிச்சிருக்கு தெரியுமா? முகம் வந்து கண்ணெல்லாம் அப்படி துடிக்குது அவளுக்கு. நிற்கிறா. ஜம்ப் அப்படின்ன உடனே கீழே பார்க்குறா, அதோட பாதாளம். அப்படியே அவன் டைம் லிமிட் போயிட்டே இருக்கு, தெரியுது, அஞ்சு செகண்ட்லக்குள்ள செய்யணும். அப்படியே அபவுட் டர்ன் பண்ணி ரூம்ல குதிச்சிட்டா. இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஜம்ப் தான், ஜம்ப் அவுட் கிடையாது, ஜம்ப் அவுட் கிடையாது. ஸ்மார்ட்டா இருங்க. ஸ்மார்ட்டா இருக்கிறது தான். புத்தன் ஸ்மார்ட்டா இருந்தான், அந்த ஸ்மார்ட்னஸ் அவனுக்கு வந்துருச்சு. அதனால் தான் அவன் உட்கார்ந்த மரம் போதி மரம் என்ற புகழ் பெற்றது. நான் ஒரு விஷயம் சொல்லவா, ஒரு டீச்சரா, ஒரு குழந்தைய ஒரு டீச்சர் அடையாளம் காட்ட முடியாதுங்க. டீச்சர் தாங்க, குழந்தை தாங்க டீச்சர் அடையாளம் காட்ட. She is the best டீச்சர்னு. Best ஸ்டூடெண்ட்டும் ஒருத்தி கிடையாதுங்க, பெஸ்ட் டீச்சர்னு ஒருத்தி இருக்கிறா இருக்கிறா. பெஸ்ட் புக்குன்னு ஒன்று இருக்கு, பெஸ்ட் ரீடர்னு யாரும் கிடையாது. தேடி போங்க. முக்கியமான ஒரு கருத்தை சொல்லிவிட்டு நான் இடம் சார்கிறேன். டூ த்ரீ மினிட்ஸ்ல முடிக்கிறேன். உங்கள் மனதிலே சில வெளிச்சங்களை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக பேச வருபவள் நான். இந்த பேச்சு கேட்பதற்கு முன்னால் உங்கள் மனநிலையில் இருந்து சற்றேனும் மாறுபட்ட உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சில மாற்றம், அத்தனை பேரும் இல்லை, யாரோ ஒருத்தர் என் வரவு வெற்றி, ஒருத்தர் தான் என் இலக்கு, ஒருத்தர் தான். இப்போ ஆகஸ்ட் மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஏதோ ஒன்று நடந்தது. என்ன நடந்தது? வெரி குட், எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இருபத்தி மூணாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் சந்திராயன் மூணு சாயந்தரம் ஆறு மூணுக்கு மூணுல போய் இறங்குச்சு. கரெக்டா? கரெக்டா? எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு செய்தியை சொல்ற பாருங்க. கோயம்புத்தூர்ல ஒரு பிரியாணி கடை பாய் ஆறு மணிக்கு கொண்டாந்து பிரியாணியை வச்சிட்டாரு விற்பனைக்கு. ஆறு மூணுக்கு சூடா தேக்ஷாவை திறந்தாரு. செய்தி வந்துருச்சு, தென்துருவத்துல சந்திராயன் போய் இறங்குச்சின்னு. முந்நூறு பொட்டலத்தையும் ஃப்ரீயா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாரு. எவ்வளவு சந்தோஷம் இல்ல? நம்ம நாடுங்க, வீர முத்துவேல் தமிழ இஸ்ரோவின் இயக்குனர். சாதிச்சோமா இல்லையா? தென்துருவத்துல போய் அப்படி வச்சோமா இல்லையா? அதை பற்றிய ஒரு வரலாறு சொல்லிட்டு போறேன் பாருங்க. முனை முகத்து நில் என்கிறான் பாரதி, முனை முகத்து நில்லேல் என்கிறாள் ஔவை.
யார் சொல்ல கேட்டுக்கணும்னு முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ ரோட்ல இறங்குறீங்க, ஃபர்ஸ்ட் வந்துடணும்னு நீ ரோட்ல வண்டி ஓட்ட முடியாது, உனக்கு முன்னால் ஒருத்தன் ஓடிக்கிட்டு தான் இருப்பான். சரியா? அங்கெல்லாம் முந்திட்டு நிற்க முடியாது, பார்த்து தான் போகணும். நான் ஒரு வரலாறு சொல்றேன், இது உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும், அதனால சொல்றேன். முதல் முதல்ல ஒரு விண்கலம் போச்சா சந்திரனுக்கு. சந்திரனுடைய நிலத்துல முதல் முதல்ல கால் வச்சது யாரு சொல்லுங்க? தான் எல்லாருக்கும் தெரியுமே. எப்படி தெரியும்? நான் சொல்லவா எப்படி தெரியும்னு? சிலதுக்கு தான் படிச்சு தெரியும். நம்மள நிறைய பேருக்கு சந்திரனை தொட்டது யார், ஆம்ஸ்ட்ராங்கோ, அதில் தான் தெரியும் நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் ஃபர்ஸ்ட் தொட்டதுன்னு. இந்த வரலாறு தெரியுமா? ஃபர்ஸ்ட் போய் சந்திரன் மண்டலத்தில் இறங்குச்சுல விண்கலம், அதில் ஓட்டிட்டு போன பைலட் இருக்கார்ல, அந்த பைலட்டு நீல் ஆம்ஸ்ட்ராங் கிடையாது. நான் இதை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு உண்மையாகவே ஒரு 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 வெளிச்சம் கிடைக்கும், ஒரு சின்ன ஒளிவட்டம். அந்த களத்தை ஓட்டிய பைலட் பேரு எட்வின் சி ஆல்ட்ரின். பன்னெண்டு வருஷம் மூன்வாக் பண்ணவன், மூணு வருஷம் வீட்டுக்கு கூட போகாம புவியியல் சக்தி இல்லாமல் இருக்கின்ற இடத்தில் நீந்தி நீந்தி நடந்து நடந்து பயிற்சி பெற்ற இன்டென்ஸ் ட்ரெயினர் அந்த களத்தின் பைலட். பக்கத்துல இருக்கிறான்ல, அவன் பேரு நீல் ஆம்ஸ்ட்ராங். அவன் கோ பைலட். அவன் ஸ்பேஸ்மேன் கிடையாது, அவன் சீமேன். கடல் கடலிலே கப்பலிலே பயிற்சி பெற்றவன், ஆழ்கடல் குதி குதிச்சு குதிச்சு பயிற்சி பெற்றவன். அங்க புவியீர்ப்பு சக்தி இருக்காது, பயங்கர பயிற்சி அவனுக்கு. அங்க பயிற்சி பெற்றவன் இங்க வந்து ஜெயிச்சிட்டான், இங்க வந்துட்டான். அவனுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ட்ரைனிங். இப்போ ரெண்டு பேரும் இருக்கிறாங்க உள்ள களத்துல. போய் களம் இறங்குச்சு. என்ன நடந்தது? உங்கள் அத்துணை பேருக்கும் சொல்லுகிறேன், நீங்கள் வாழ்க்கையில் மாணவராக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம், குடும்பத் தலைவர்களாக இருக்கலாம், உறுப்பினர்களாக இருக்கலாம், தொழிலாளர்களாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். யார் வெற்றியாளர்கள், எந்த துறையை நீங்கள் சார்ந்தவராக இருந்தாலும் அந்த துறையில் யார் ஜெயிப்பார்கள் என்பதை சொல்கிறேன். களம் போய் இறங்கிருச்சு, கதவு திறக்குது, நாசாலிருந்து அறிவிப்பு வந்தது, Now the pilot shall pass. Pilot குதிக்கலாம், ஆர்டர் வந்துருச்சு. இப்போ நான் தான் எட்வின் சி ஆல்ட்ரின் நிற்கிறேன். பன்னெண்டு வருஷம் ட்ரைனிங்.
என்ன ட்ரைனிங் தெரியுமா? புறா ட்ரைனிங் நினைக்கிறேன். அவன் குதிச்சு பழகினதெல்லாம் வந்து ஆர்டிபிஷியல். குதிக்கும் போது கீழே பார்க்கறான், அவன் சொல்றான், அவனே எழுதுகிறான், நான் கீழே பார்க்கிறேன், புவியீர்ப்பு சக்தி இல்லை, அது எத்தகைய கேஸால நிரம்பி இருக்குன்னு தெரியாது, எந்த மாதிரி சதுப்பு நிலம்னு தெரியாது, குதிக்க வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கிறேன், குதிப்பதற்கு என்னை தயார் செய்வதற்கு மூன்று வினாடிகள் எடுத்துக்கொண்டேன். ஷால் பாஸ் ஒன்று ரெண்டு மூணு நாலு, fifth now the co pilot shall pass. அப்படியே குதிச்சிட்டான் நீல் ஆம்ஸ்ட்ராங். உடனடியாக அந்த அந்த விஷயத்தை முழுமையான தியானமும் அறிவும் கொண்டு கீழே கால் வச்சான் பாருங்க. கால் பதித்தவன் வரலாற்றிலே இடம் கொண்டான். கொஞ்சம் நின்று பிந்தி யோசித்தவன் வரலாற்றில் அவன் பெயரே தெரியவில்லை என்பதாக பின்னுக்கு தள்ளப்பட்டான். முந்திக் கொள்கிறீர்களா? எந்த வேலையை நீங்கள் தொடங்கினாலும் அந்த வேலையை சிறப்பாக செய்வது அல்ல முக்கியம், முற்றுமாக சிறப்பாக செய்வது முக்கியம். முற்றுமாக சிறப்பாக செய்கிறீர்களா? உங்கள் போதி மரத்தில் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் பெறுகின்ற ஞானம் போல் ரெண்டு வார்த்தையை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். Stay fit medically and legally. சட்டப்பூர்வமாகவும் மருத்துவ ரீதியாகவும் ஃபிட்டா இருங்க. இந்த ஃபிட்னஸ் தான் உங்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும். யாரோ ஒருவன் தொட்ட சிகரத்தை தொடுவதல்ல சிகரம் தொடுவது. உங்கள் உயரத்தின் எல்லையை தொடுகிறீர்களா? நீங்கள் சிகரம் தொட்டவர்கள். யாரையும் பார்த்து நடிக்க வேண்டாம், யாரையும் பார்த்து பின்பற்ற வேண்டாம். புரிந்து கொள்ளுங்கள், படித்துக் கொள்ளுங்கள், ஞானத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். நான் ஒரு ஆங்கிலத்தில் ஓஷோ சொல்லுவார், nobody is inferior, nobody is superior, nobody is equal either. Human are incomparable. You are you and I am I என்று சொல்லுவார். You are you and I am I. Don't compare yourself with anybody. It's a greatest hit, uh, insult for your own என்கிறான் ஹிட்லர். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருளை மெய்ப்பொருள் காணுங்கள், அமைதி காணுங்கள். காலத்தை வெல்ல முடியாது, கடந்து போகின்ற பொழுது சமாதானம் செய்து கொள்ளுங்கள். காலமே இரவு, காலமே பகல் என்றார் என் தகப்பனார். நம்மை நாமே புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு சில உதவிகள் தேவை. அந்த உதவிகளாகத்தான் இந்த புத்தகங்கள் விரித்து வைக்கப்பட்டு காத்து கொண்டிருக்கின்றன. சிறப்பானவர்கள் அதை தேடி அடைகிறார்கள். வாருங்கள், அடுத்த முறை நான் சந்திக்கின்ற பொழுது நீங்கள் உங்கள் ஞானத்தையும் நான் பெற்ற நான் என் ஞானத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வினாடியாக அது நிகழட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு உங்கள் அத்துணை பேரிடமிருந்தும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.